வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Tamil like SKS YouTube channel.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
வயசுல பார்த்தது சண்டாளிய. ஏய், சின்ன வயசுல பார்த்ததுடா. இப்ப நல்லா குண்டா குழு குழுன்னு இருப்பா. அப்படி நினைச்சு போறேன். எப்படி இருக்கிற ஆளு? ஆமா, முகத்தை பார்த்து ரொம்ப நாளா ஆச்சுடா. என் நினப்பெல்லாம் இருக்குமா அவளுக்கு? மறந்துருப்பாளா?
கல்யாணம் பண்ணி 10 பிள்ளை வச்சிருக்கு நேரம்.
ஏன்டா வாயிலா போடு, நல்ல வார்த்தையை சொல்ல மாட்டியா? Hello hello,
ஏ என்ன வெட்டி முடிச்சாரு டீ குடிக்கிறாங்க.
தேவையில்லாத வேலை. ஊருக்கு மேற்புறமா அங்க உசந்ததொரு ஆலமரம், உசந்ததொரு ஆலமரம், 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 ஆலமரம். அந்த ஆலமரம் உறங்க ஓமடியில் நான் உறங்க, ஓமடியில் நான் உறங்க, எனக்கு தாலாட்டு சொன்னவளே சொன்னவளே சொன்னவளே, நம்ம காதலன்னு கைபிடிச்சு கடைசி வரை இருப்பமுன்னு, நம்ம காதலன்னு கைபிடிச்சு கடைசி வரை இருப்பமுன்னு எனக்கு சத்தியமோ செய்தவளே செஞ்சவளே செஞ்சவளே.
மானழுக மயிலழுக இந்த மாடப்பூரா சேர்ந்தழுக.
அவளுக்காக நான் அழுக, அட தேவையில்லாம எதுக்காக நீ எழுத? மறந்தீரு மறந்தீருன்னு மத்தவங்க சொல்லோராக உன்னை நான் மறந்திருக்க இந்த உலகத்திலே மருந்தும் இல்லை.
மறந்துடு மறந்துடுன்னு மத்தவங்க சொல்லீராக உன்னை நான் மறப்பதற்கு இந்த உலகத்திலே மருந்தும் இல்ல. பால்டாயில் இருக்கே.
மறந்தீரு மறந்தீருன்னு மத்தவங்க சொல்லோராக உன்னை நான் மறந்திருக்க இந்த உலகத்திலே மறந்தும் இல்லை.
கத்தாத காகம் இல்ல வாசலிலே கத்துதடி, கத்தாத காகம் இல்ல வாசலிலே கத்துதடி, அத்தானோ வரவ காணலையே ஏ தங்கமே ராசா அடுப்படியும் தோணலையே.
மறந்திடு மறந்திடுன்னு மத்தவங்க சொல்லுறாக.
உன்னை நான் மறந்திருக்க என் தங்கமே தங்கம் உலகத்திலே மறந்தும் இல்லை. மானுக்கு பொட்டழகு மகிழுக்கு இரகழகு, மானுக்கு பொட்டழகு மகிழுக்கு இரகழகு, தேனிக்கு நீ தனழகு ஏ தங்கமே ராசா தேசத்துக்கு நான் அழகு.
என்ன மறந்திடி மறந்திடுன்னு மத்தவங்க சொல்லுறாக.
உங்களை நான் மறந்திருக்க இந்த உலகத்திலே மருந்தும் இல்லை. மாடி மனை இருக்க மாமா மகனான் இருக்க, பாடி மனை இருக்க மாமா மகனான் இருக்க, மத்தவமே ஆசை கொண்டாதா ஏ தங்க பெராசா மழையேறி விழுந்துடுவேன்.
மறந்திடு மறந்திடுன்னு மத்தவங்க சொல்லுறாக.
உன்னை நான் மறந்திருக்க இந்த உலகத்திலே மருந்தும் இல்லை, இந்த உலகத்திலே மருந்தும் இல்லை, இந்த உலகத்திலே மருந்தும் இல்லை. அந்த சண்டாளியை மறந்துரு நீ சொன்னீங்கன்னா இந்த உசுர் இருக்குமாடா? வாழ்வோ சாவோ, ஏய் ரெண்டுல ஏதோ ஒண்ணு நடக்கும்.
சா
அப்படி ஒண்ணு நடந்துச்சுன்னா நான் செத்தே போனாலும் வக்காளி உங்க 4 பேர்த்த நான் சும்மா விட மாட்டேன்.
ஏய் ஏய் ஏன்டா அப்படி பண்றீங்க?
செம்ம சாமணத்துல கூட விட மாட்டேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.